கடந்த வாரம் ஐநா சபையினுடைய கூட்டம் நடைபெற்றது. ஆனால் இந்த இஸ்ரேலுடைய பிரதமர் உரை நிகழ்த்துவதற்கு அந்த அரங்கின் வந்தவுடன் வந்திருந்த உறுப்பு நாடுகள் அனைத்து தலைவர்களும் பொறுப்பாளர்களும் 95% அந்த அரங்கை விட்டு வெளியேறினார்கள். இந்த நிகழ்விற்கு பின்னாலே தான் இன்றைக்கு உலக நாடுகள் அனைத்தும் எதிர்க்க துவங்கிவிட்டன.
கொலைவெறி பிடித்த இஸ்ரேலே, குழந்தைகளை கொல்லாதே. கொலைவெறி பிடித்த இஸ்ரேலே, கோழைகளின் கூடாரமே, அப்பாவி மக்கள் மீது அராஜகத்தை நடத்தாதே. பாலஸ்தீனத்தை ஆக்கிரமித்த பயங்கரவாத இஸ்ரேலே, பாலஸ்தீன மண்ணை விட்டு வெளியேறு, வெளியேறு. விடியட்டும், விடியட்டும், பாலஸ்தீனம் விடியட்டும், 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 பாலஸ்தீனம் விடியட்டும். முடியட்டும், முடியட்டும், இஸ்ரேல் கொடுமை முடியட்டும். உலக நீதிமன்றத்தின் பிடி வாரண்டுக்குள்ளான, பிடி வாரண்டுக்குள்ளான கலகக்காரன் நெதன்யாகு, கலகக்காரன் நெதன்யாகு சிறைப்பட போவது எப்போது? கலகக்காரன் நெதன்யாகு சிறைப்பட போவது எப்போது?
எல்லாம் வல்ல இறைவனின் பெயராலே ஆரம்பம் செய்கின்றோம். பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, வியாபார பெருமக்களே, அருமை சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, உங்கள் அனைவரையும் வரவேற்பதுடன் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முகமன் கூறி இந்த உரையை துவங்குகின்றேன். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அருமை சகோதரர்களே, ஏறத்தாழ 2 ஆண்டு காலமாக காசா மீது இந்த இஸ்ரேல் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இனப்படுகொலையை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். இன்றைக்கு உலகிலே எந்த மூலையிலே என்ன நடந்தாலும் அதை உடனுக்குடனே தெரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு தொழில்நுட்பங்கள் வளர்ந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே மிகப்பெரிய ஒரு அநியாயத்தை இன்றைக்கு இஸ்ரேல் நடத்தி கொண்டிருக்கின்றது. கடந்த வாரம் நடந்த ஐக்கிய ஐநா சபையினுடைய கூட்டம் கடந்த வாரம் ஐநா சபையினுடைய கூட்டம் நடைபெற்றது. 193 நாடுகள் உறுப்பு நாடுகளாக அதிலே பங்கேற்றிருக்கின்றன. ஒவ்வொரு நாட்டினுடைய பிரதிநிதியும் அதிலே பங்கெடுத்து உரை நிகழ்த்தினார்கள். ஆனால் இந்த இஸ்ரேலுடைய பிரதமர் உரை நிகழ்த்துவதற்கு அந்த அரங்கின் மேடையிலே வந்தவுடன் வந்திருந்த உறுப்பு நாடுகள் அனைத்து தலைவர்களும் பொறுப்பாளர்களும் 95% அந்த அரங்கை விட்டு வெளியேறினார்கள். நாம் கவனிக்க வேண்டும், என்ன ஒரு அநியாயத்தை இஸ்ரேல் நாடு செய்து கொண்டிருந்தால் ஐநா சபையிலே அங்கம் வகிக்கக்கூடிய அத்தனை நாடுகளும் ஒரு நாட்டினுடைய பிரதமர் உரை நிகழ்த்த வரும் பொழுது அவரை அவமதிக்கின்ற வகையிலே அவையை விட்டு வெளியேறுகிறார்கள் என்று சொன்னால் நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இந்த நிகழ்விற்கு பின்னாலே தான் இன்றைக்கு உலக நாடுகள் அனைத்தும் எதிர்க்க துவங்கிவிட்டன. ஒவ்வொரு நாடாக இன்றைக்கு பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்க துவங்கி இருக்கிறார்கள் என்ற நிலை வந்தோனே இன்னைக்கு சமரச பேச்சுவார்த்தை என்ற நிலையிலே வந்திருக்கின்றார்கள். அது நியாயமான சமரச பேச்சுவார்த்தை இல்லை என்பதை அரசியல் அறிந்தவர்கள் அறிவார்கள். ஒரு 20 கோரிக்கைகளை, 20 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து அமெரிக்கா இந்த சமாதானத்தை பேசுகிறது. நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒன்றிரண்டை சொல்கிறேன், தெரிந்து கொள்ளுங்கள். பாலஸ்தீனத்திலே இருக்கக்கூடிய, காசாவிலே இருக்கக்கூடிய போராளிகள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். சமாதானத்திற்கு வர வேண்டும் என்று சொன்னால் புரிந்து கொள்ளுங்கள், 20 அம்ச கோரிக்கையிலே ஒரு சிலவற்றை குறிப்பிடுகின்றேன். சமாதானத்திற்கு வர வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் ஆயுதங்களை ஒப்படைத்து விட வேண்டுமாம். அதே நேரத்திலே பிணை கைதிகளை விடுவித்து விட வேண்டுமாம். ஆனால் காசாவிலே இருக்கக்கூடிய இஸ்ரேல் ஆதிக்கம் இருக்கிறதே, படைகளை நிறுத்தி இருக்கிறானே, ஆக்கிரமித்து இருக்கிறார்களே, அவைகள் வெளியேற வேண்டும் என்று காசாவிலே இருக்கக்கூடிய மக்கள் சொன்னால் அதை ஏற்க மறுக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒப்பந்தம் எப்படி இருக்கும் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். மற்ற 20 அம்சங்களும் அந்த மக்களுக்கு எப்படி தீங்கு விளைவிக்கக்கூடியதாக இருக்கும் என்பதை அருள்பொழுது நீங்கள் எண்ணி பாருங்கள். நேற்றைக்கு முதல் நாள் மனிதாபிமானத்தோடு நாம் எல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நேற்றைக்கு முதல் நாள் அவர்கள் பலஸ்தீனத்தை சேர்ந்த ஒரு தோழர் களத்திலே இறந்து விட்டார் என்று அவருடைய உடலை ஒப்படைக்கிறார்கள். இஸ்ரேலர்கள் ஒரு உடலை ஒப்படைக்கிறார்கள் பலஸ்தீன நாட்டு மக்களிடம். அவர்கள் அந்த உடலை பெற்று நல்லடக்கம் செய்ய எடுத்து சென்று கொண்டிருக்கிறார்கள் ஊர்வலமாக.
அந்த உடல் வெடித்து சிதறுகிறது. புரிகிறதா உங்களுக்கு? அந்த உடலிலே வெடிகுண்டை அவர்கள் வைத்து அதற்கான ஏற்பாடுகளை செய்து ஒரு உடலை கொடுப்பது போல அவர்கள் கொடுக்கிறார்கள். இவர்களும் அதை நம்பி ஒரு சகோதரன் தானே நல்லடக்கம் செய்ய வேண்டும் என்று தோளிலே சுமந்து செல்லுகின்ற பொழுது அந்த உடல் வெடித்து சிதறி பல பேர் அங்கே இறக்கக்கூடிய சூழ்நிலை உருவானது. நேற்றைக்கு முதல் தினம் தொடர்ந்து பல ஆயிரம் மக்களை அழித்து கொன்று குவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதில் என்ன கொடுமை என்று சொன்னால், உலக நாடுகள் எல்லாம் அவர்களுக்கு உதவ முன்வருகிறார்கள், உதவுகிறார்கள். அவர்களுக்காக எடுத்துச் செல்லப்படுகின்ற உணவுகள், முதலுதவிக்காக கொண்டு செல்லப்படுகின்ற மருந்துகள், மற்ற மற்ற அவர்களுடைய தேவைக்கான உபகரணங்கள் எல்லாம் வழியிலேயே தடுத்து நிறுத்தப்படுகிறது. அப்படி ஒரு கொடுமையை இன்றைக்கு இஸ்ரேல் அங்கே நடத்தி கொண்டிருக்கிறது. குழந்தைகள் என்று கூட பாராமல் கொன்று குவித்துக் கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம் இன்றைக்கு உலக நாடுகள் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது என்று நாம் எண்ணிவிட வேண்டாம். இன்றைக்கு ஒவ்வொருவரும் இதை புரிந்து கொண்டு கொதித்து எழுந்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. நாம் இங்கே குரல் கொடுக்கிறோம். அருமை தோழர்களே, நன்றாக சிந்தித்து பாருங்கள். இங்கே குறிப்பிட்டோம், கரூரிலே நடந்த அறியாமையால் நடந்த இந்த கொலைகள், இங்கே இருக்கக்கூடிய நாம் கண்ணீர் சிந்துகின்றோம். இன்னும் அருகே இருந்தால் இருந்தவர்கள் நாம் இருந்தாலும் ஓடி சென்று உதவி இருப்போம். நம் கரங்களுக்கு எட்டக்கூடிய இடத்திலே ஒரு தவறு நடந்தால், ஒரு பாதிப்பு நடந்தால் ஓடி உதவ முடியும், நாம் செய்திருப்போம். 2 ஆண்டுகளாக போகிறது மணிப்பூரிலே நடக்கின்ற அந்த படுகொலைகள். இன்றைக்கு அந்த மக்கள், பழங்குடியின மக்கள் வஞ்சிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அவைகளை நாம் அதே நாடு இந்தியாவுக்குள்ளேயே இருந்தாலும் நாம் சென்று அவர்களுக்கு எதுவும் செய்ய முடியவில்லை. அவர்கள் பாதிக்கப்பட்ட போதும் இதே போல்தான் நாம் குரல் கொடுத்தோம். ஆனால் இன்னொரு நாட்டிலே இப்படிப்பட்ட ஒரு அநியாயம் நடக்கிறது. அவைகளுக்காக நாம் இன்றைக்கு இங்கே குரல் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். இங்கே மட்டுமல்ல, இன்றைக்கு உலக நாடுகள் பல நாடுகளிலே, ஏன் இஸ்ரேலிலேயே இஸ்ரேலினுடைய இந்த அடாவடித்தனமான செயலை இஸ்ரேல் நாட்டு மக்கள் இன்றைக்கு எதிர்த்து போர்க்கொடி உயர்த்தி ஊர்வலம் போகிறார்கள், ஆர்ப்பாட்டம் நடத்துகிறார்கள். இப்படிப்பட்ட நிலைதான் இன்றைக்கு இஸ்ரேலுக்கு எதிராக இருந்து கொண்டிருக்கிறது. அருமை சகோதரர்களே, இஸ்ரேல் இந்த போக்கை மாற்றிக்கொள்ள வேண்டும். இன்றைக்கு பலஸ்தீன மக்களுக்கு ஒரு சுதந்திரம் பெற்ற நாடு கிடைக்க வேண்டும் என்கின்ற முறையிலே நாம் இங்கே ஒலிக்கின்ற குரல் அங்கே ஐநா சபை வரை சென்று ஒலிக்க வேண்டும் என்கின்ற ஒரு சீரிய நோக்கத்தோடு தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை நாம் நடத்துகின்றோம். அந்த மக்களுக்காக நாம் இங்கே குரல் எழுப்பி கொண்டிருக்கின்றோம். அருமை சகோதரர்களே, இதில் கலந்து கொண்டு நம்முடைய குரலையும் அவர்களுக்காக உயர்த்தி முழங்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் வருக வருக வரவேற்று நம்முடைய கண்டன கோரிக்கையை வலுவாக எடுத்து வைப்போம் என்று சொல்லி எனது இந்த சிறுவுரையை இத்தோடு முடித்துக் கொள்கின்றேன்.